ரைட்டோ, அவன் பேப்பான் இவன் பார்ப்பான், அதை பேசுவா இதை பேசுவா, கேவலம் பேசுவா, கேலி பேசுவா, கிண்டல் பேசுவா, விடு. ஃபஸ்ட்டு எவனையும் தாக்கி பேசாத, எவன் மனசையும் புண்படுத்தாத, எவனோட மனசையும் காயப்படுத்தாத, யாரையும் சாடி இருக்காத, எதையும் செய்து முடிக்காத, எவனோட இஷ்டத்துக்கும் ஆடாத, எவன் சொல்லியும் கேட்காத, எவன் சொல்லியும் கேட்காத. உனது ஆசிரியர் சொன்னால் கேளு, உனது அப்பா அம்மா சொன்னால் கேளு. இவர்கள் தான் உன்னைய ஊக்குவிப்பாங்க. முடிஞ்ச கல்யாணம் முடிஞ்சேன்னா மனைவி சொல்கிறத கேளு, தப்பு அல்ல. உனது வாழ்க்கையின் வெற்றி விரும்பு. ஆனால் நீ செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயம் நீ செய்கிற மாதிரி தான் இருக்கணும். ஒரு விளையாட்டு நடத்துகிறீங்க, ஒரு ஈவெண்ட் வைக்கிறீங்க, இந்த ஈவெண்ட் வச்சா எல்லா மக்களும் நம்மளை பாராட்டணும், எல்லோரும் நமக்கு எந்த ஒரு மனசு இடைஞ்சல் வரக்கூடாது, எப்படியோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வசூல் பண்ணுறோம், ஊர் வசூல் பண்ணுறோம், நிறைய பக்கம் வசூல் பண்ணுறோம். ஒரு பொங்கல் ஈவெண்ட் ஆகட்டும், ஒரு தீபாவளி ஈவெண்ட் ஆகட்டும், நிறைய பக்கம் நிறைய வருஷத்தில் 20 ஈவெண்ட்.